திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. சிவராத்திரி புண்ணிய தினத்திலே அடியார் பெருமக்கள் அனைவருடைய திருப்பாதங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். பெரியோர்களே, சிவபிரானை முழுமுதற் கடவுளாக கொண்டு வணங்குகின்ற அடியார் பெருமக்கள் இன்று கொண்டாடுகின்ற சிறப்பான நாள் சிவராத்திரி திருநாள். இந்த சிவராத்திரி திருநாளிலே இறைவன் எவ்வாறு நமக்கு அனுகிரகம் செய்கின்றான், எவ்வளவு எளிய முறையிலே அனுகிரகம் செய்கின்றான் என்பதை ஒரு சிறு உதாரணத்தோடு என்று காண்போம். யமுனை நதி கரையிலே ஒரு ஏழை யாசகன் ஒருவன் இருந்தான். போகிற வரவங்ககிட்டலாம் கையேந்தி என்ன கிடைக்குதுன்னு பார்த்தா அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு. இது அவனுடைய தினசரி வழிபா வழக்கம் வழக்கமாக இருந்து கொண்டிருந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு நாள் சிவராத்திரி, முனிவர் பெருமக்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலை தரிசித்து விட்டு முதல் காலம் முடிந்து இரண்டாம் காலத்துக்கு அடுத்த கோயிலுக்கு பிரயாணப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வர்ற முனிவர்கிட்ட எல்லாத்துட்டையும் கையேந்திர மாதிரி இந்த முனிவர்கிட்டையும் கையேந்திராரு இந்த யாசகன். முனிவர்கிட்ட என்ன இருக்கும், சுவாமிகிட்ட வாங்கிட்டு வந்த பிரசாதமாக ஒரு வில்வ இலைகள் கொஞ்சம் இருந்தது. இப்போ என்கிட்ட வேற ஒன்றும் இல்லை, இந்த வில்வ இலை தான் இருக்குது, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த யாசகன் என்ன பண்ணா, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது, சாப்பிட்டா கூட துவர்ப்பா இருக்குது, சாப்பிடக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காற்றுல தூக்கி எறிஞ்சிட்டான். அந்த நேரத்தில் ஒரு இனிய தென்றல் காற்று, அந்த காற்றுல மிதந்து வந்த அந்த வில்வ இலைகள் பக்கத்தில் இருக்கிற சிவலிங்க திருமேனியில போய் விழுந்தது. சுவாமி தான் கருணை வள்ளலாச்சே. அவர் என்ன பண்ணார், இந்த யாசகனே அர்ச்சனை செய்ததாக ஏற்றுக்கொண்டு இந்த யாசகனுக்கு பெருஞ்செல்வத்தை அளித்தார். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு எடுத்தது நிர்மாலியம் தானே, அதை மீண்டும் அர்ச்சிக்கக்கூடிய பக்குவம் அதுக்கு கிடையாத, அதை நம்ம மீண்டும் அர்ச்சிக்க கூடாதே அப்படின்னு ஒரு இது வரும். ஆனால் வில்வத்துக்கு மட்டும் அது விதிவிலக்கு என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். ஆகவே இந்த இனிய சிவராத்திரி வேளையிலே வில்வத்தால் எம்பெருமானை அர்ச்சித்து வேண்டும் வரங்களை பெற்று நல்வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.